எடு குடி. மேடத்தை காணும். பத்திரிக்கையாளர் கொஞ்சம் ஒளி விடுங்க. ம்.
அபி அபி எல்லாம் உள்ள விட்டுருங்க சாம்.
லாக் பண்ணிரு மணி. Thank you. கொஞ்சம் வெளியே இருந்துக்கிறீங்க.
ஆ, ஓகே.
அண்ணா ராஜு.
நான் கொஞ்சம் இங்க பாருங்க.
சார், அப்படிங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. Thank you.
ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் முடிச்சு திரும்ப ப்ரெஸ் மீட் வச்சு வச்சிடலாம்.
வெளியே வருவாங்க, வெளியே வருவாங்க கொஞ்சம்.
Thank you. ஆ, வெளியே.
ராம் சினிமாஸ் திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம் டூரிஸ்ட் ஃபேமிலி பார்க்குறதுக்கு. ராம் சினிமாஸ் திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பார்க்குறதுக்கு வித் நம்ம ஃபேமிலியோட. டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாமே இங்கே இருக்காங்க. நம்ம டைரக்டர், நம்ம ப்ரொடியூசர் மகேஷ், அபி, கமலேஷ் வா, கமலேஷ், மிதுன், யோகலக்ஷ்மி. ஸோ நல்லா போயிட்டுருக்கு. I think எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. So thank you so much ஆடியன்ஸ்க்கு. Thank you so much. Abhi.
Ram Cinemas வந்து எங்களுக்கு படம் ரிலீஸுக்கு முன்னாடிலேருந்தே நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஆஹ் உண்மையிலேயே திருநெல்வேலிக்கு நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லா இடமுமே ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் போயிட்டு இருக்கு. ஃபேமிலி ஃபேமிலியாக வராங்க. அது லேட் நைட் ஷோஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நீங்கள் படம் பார்க்காதவங்கள்ட்ட, பார்த்தவங்க எல்லாருமே நீங்கள் இந்த படத்தை பற்றி சொல்லி அவங்க எல்லாரையும் படம் பார்க்க சொல்லணும். ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
அதோட என்ன கருவை வச்சு எடுத்தீங்க?
படத்தினுடைய கரு என்ன சார்?
ஆஹ் அதான் சார் சொல்லியிருக்கேன். ப- படத்தை வந்து தெனாலி படத்தோட ஐடியால தான் ஆரம்பிச்ச ஒரு படம் இது. அதுக்கப்புறம் ஒரு குடும்ப கதை பண்ணணுன்ற ஒரு விஷயமும் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கதை தான். முடிஞ்ச அளவுக்கு அது குடும்பங்களோட கனெக்ட் ஆகுற மாதிரியான ஒரு விஷயம் பண்ணணுன்றது தான் கோர் ஐடியாவே இருந்துச்சு.
எதிர்பார்த்த சக்சஸ் இருக்கா சார்? எதிர்பார்த்த சக்சஸ் வந்துருச்சா?
இல்ல, நாங்க எதிர்பார்க்காத சக்சஸ் தான் வந்திருக்கு. நாங்க இவ்வளோ சக்சஸ் எதிர்பார்க்கல. நாங்க படம் நல்ல படம் ரீச் ஆகும்னு நினைச்சோம். ஆனா இந்த அளவுக்கு பேசப்படுற ஒரு படமா மாறும்னு நாங்க உண்மையிலேயே யாருமே எதிர்பார்க்கல. ஆஹ் சந்தோஷம்.
படத்துல டிஎஸ்பிக்கு ஒரு பேர் கொடுத்துருக்கீங்க. இந்த படத்துல ஒரு டிஎஸ்பி வராரு, டிஎஸ்பிக்கு ஒரு பேர் கொடுத்துருக்கீங்க. அந்த பேருக்கான காரணம் எதுவும் இருக்குதா?
இல்ல, காரணம் அந்த மாதிரிலாம் இல்ல. ஒரு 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 ஆஹ் ஒரு நார்த் இந்தியால இருந்து வர ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதுக்காக வச்ச ஒரு பேர் தான். ஆமா.
உங்க ஊர்ல அவர் ஒரு ஃபேம
அந்த பேர் இங்க உள்ள ஃபேமஸான பேர் இந்த டிஎஸ்பி.
ஒரு டிஎஸ்பி பேரு.
திருநெல்வேலியில ரொம்ப ஃபேமஸான பேர் அந்த பேரு, பல பிரச்சனைக்கு உள்ளான பேர்.
அப்படியா?
அதனால
ஓ,
ஓ.
அவ்வளோதான்
இந்த லாங்குவேஜ் பேசி எப்படி நடிக்கிறது அந்த
மேம் மேம்
மேடம் மேடம் அந்த மொழி பேசுறது எப்படி இருந்துச்சு? சவாலா இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு?
ஸ்ரீலங்கா தமிழில் கதைக்கிறேன். ஓம். ஸோ இதெல்லாம் நம்ம டயலாக் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் அஹ், பேசணும். ஸோ இதெல்லாம் ரிசர்ச் ஒர்க் தான். I think direction team, production team ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் காஸ்டிங் பெரிய ஸ்ட்ரென்த்து. அண்ட் ஆல்ரெடி நம்ம எம்ஆர்பி அண்ட் மில்லியன் டாலர்ஸில் வந்து ரெண்டு படம் ஆல்ரெடி நல்ல படம் வந்திருக்கு. சூப்பர் ஹிட் படம் அது lover and good night. And இது வந்து மூணாவது படம். அதுவும் வந்து சூப்பர் டூப்பர் பிளாக் பஸ்டர் ஹிட்னா. அண்ட் இது வந்து ஐ I think ஃபேமிலிக்கு கனெக்ட் ஆகிற ஒரு படம், ஒரு ஹியூமனிட்டிக்கான பண்ண ஒரு படம் படமாக இருக்குது. அண்ட் I think is வந்து I think very சின்ன வயசில் இந்த மாதிரி தாட்டோட இந்த ஜென்ரேஷன் வந்திருக்காங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியோட மாதிரி படத்துக்கு வந்து so I I I feel that ரொம்ப ஸ்ட்ராங்கான ஜென்ரேஷன் இந்த generation, just twenty four twenty five years old. So thank you அபிக்கு தான் சொல்லணும்.
மேடம், இப்பெல்லாம் படம் நூறு நாள்ங்கிறது ரொம்ப ரேரா இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம், ரொம்ப ரேர்.
சினிமா துறையில இருக்கிறீங்க, அதுக்கு காரணம் என்ன? ரசிகர்களுக்கு தான் விருப்பம் இல்லையா, இல்ல வேற ஏதாவது காரணமா?
இல்லை, அந்த காலம் வேற. இந்த இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஜென்ரேஷன் இது. அப்போ எல்லாம் ரொம்ப பேஷன் பேஷன்ஸாக இருப்பாங்க.
ஆமா, பொறுமை பொறுமை.
What you say? அமைதி, பொறுமை. ஸோ இப்போ எல்லாம் டைமே இல்லை. டெக்னாலஜி வந்து வேற லெவலுக்கு போயிருக்கு. நம்ம ஃபோன் வந்து ஓவர்டேக் பண்ணுச்சு நம்ம லைஃப்பை.
இன்னொன்னு இருக்கு ஐயா அதுல. இப்போ முன்னாடி வந்து மல்டிப்ளெக்சஸ் அப்படிங்கிற கல்ச்சரே கிடையாது. ஸோ இப்போ ஒரு
ஆ
ஸ்க்ரீன்ஸ் கம்மியாக தான் ஸ்க்ரீன்.
ஸ்க்ரீன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. இப்போ இங்கே இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர்னு இருக்கும்.
நாலு ஸ்க்ரீன்.
இன்னைக்கு வந்து ஒரே இடத்துல வந்து ஏழு ஷோ, எட்டு ஷோ, பத்து ஷோ வரைக்கும் போடுறாங்க. Theatres are there. அப்போ அவ்வளோ ஜம்ப் ஆஃப் பீப்புள் வந்து ஒரே நாளில் பார்த்து முடிச்சிடுறாங்க இல்லையா? முன்னாடி அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் இல்லை இல்லை இன்னைக்கு.
இது வீக்குன்னு நினைக்கிறீங்களா, பிளஸ்ன்னு
ப்ளஸ் ப்ளஸ்
ப்ளஸ் தாங்க, ப்ளஸ் தாங்க. வீக்கெல்லாம் இல்லை டெஃபினட்டாக. ஏன்னா ஒரு ப்ரொடியூசராக இருந்து பார்க்கும்போது அந்த அவ்வளோ டேஸ் ரன் ரன் பண்ணி கிடைக்கிற கலெக்ஷன்ஸை வந்து நம்ம ஒரு ஏர்லியராகவே எடுக்கிறோம். மோரோவர் இப்போ ரொம்ப ஈஸியாக எல்லா மக்களுக்கும் போய் ரீச் ஆகிடுது. சரி, ஒரு ஐம்பது பேர் பார்க்குற இடத்துல வந்து ஒரு முந்நூறு பேர் பார்த்துட்டு அதை இன்னும் ஒரு முந்நூறு பேர்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு விதமாக இருக்கு இல்லையா? ஒரு ஐம்பது பேர் பார்த்துட்டு ஐம்பது பேர்கிட்ட சொல்கிறதுக்கும் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பேர் பார்த்துட்டு அதை இன்னும் கன்வே பண்ணுறதுக்கு நல்ல கல்ச்சர் தான். தவறு
திருட்டு சிடி அதனாலையும் கொஞ்சம் டல் ஆயிட்டு, திருட்டு சிடி படம் வருது, திருட்டு சிடியெல்லாம் இந்த மாதிரி வருது சார், அதனாலே உங்களுக்கு படம் ஓடாம இருக்கலாம்.
திருட்டி அது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. திருட்டு சீடி
ஓ சினிமாக்கள் ஓடிடி தளம் வந்து
படம் படம் நல்லா இருந்தால் ப்ளஸ் ஆயிருந்தாங்க.
சார், ஒரு இளம் இயக்குனரா உங்களோட முத்திரையை பதிவு பண்ணிருக்கீங்க.
ஓடிடி என்னதான் இருந்தாலுமே ஒரு நல்ல சினிமா வந்து மக்கள் வந்து தேட்டரில்
ஆ
தேட்ரிக்கல்
தான் வந்து பார்ப்பாங்க. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து அவங்க நினச்சிருந்தாங்கன்னா பதினஞ்சு நாள் கழிச்சு ஓடிடியில் வரப்போது நம்ம பார்த்துக்கலான்னு எந்த ஃபேமிலியுமே விடலையே. அதை எல்லாருமே அதை ஸ்ட்ராங்காக தேட்டர் கண்டென்ட்டான ஒரு விஷயம் தான்.
சினிமாவுக்கு வரணும்னா அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரணும். ஓடிடி தளம்னா எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சௌகரியம் உங்களுக்கு
பட் அதை தாண்டி மக்கள் வராங்க இல்லையா? அதை தாண்டி
இல்லை இல்லை நூறு நாள் ஓடுறதுக்கு ஒரே ரீசன் காரணமாக இருக்கலாமா?
அது ஒரு ரீசன் இருக்கும், அது ஒரு ரீசன் இருக்கலாம். ஓடிடி வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸில் தேர்ட்டி ஒன் டேஸில் அவங்க போடுறாங்க இல்லையா, அது ஒரு ரீசன். பட்
கட்டணமும் அதிகமாக இருக்குங்க மாதிரி தேட்டரில் கட்டணமும் அதிகமாக இருக்குது, அதனாலையும்
எதுங்க?
கட்டணம் அதிகம் கிடையாது. அது ரீசனபிளான ப்ரைஸ்.
இல்லைங்க, கட்டணம் எல்லாம் அது தேட்டர் பேஸ்.
மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாடு வந்து ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். கர்நாடகாவில் வந்து ரேட் ஃபிக்ஸிங் கிடையாது மற்ற ஸ்டேட்ஸில். நம்ம இதில் வந்து ஓரளவு எல்லாமே ரேட்டு ஃபிக்ஸட் ரேட்டு தான். அதனால ஒன்றும் பாதிப்பு இல்லை.
மேடம், இப்பெல்லாம் அந்த படம் அது நீங்க கவர்மெண்ட்டை எவ்வளோ முறை கம்ப்ளைண்ட் பண்ணி அதை அதை தடுக்கணும் நிறைய கோரிக்கை சினிமா துறை சார்பில் வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க
எடுக்கிறாங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த பைரசியை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதை மீறி வரக்கூடியது தவிர்க்க முடியாது.
இளம் இயக்குனர் உங்களோட முத்திரை பதிவு
போதும்.
மேடம் மேடம் இன்னைக்கு
பண்ணிருக்கீங்க. அடுத்தடுத்த கதைக்களம் எப்படி சார்? இது இது சார்ந்தே இருக்குமா?
இதுதான் சூப்பர் கொஸ்டின் அபி.
அடுத்தடுத்த கதை ப- படத்தோட கதைக்களம் வந்து இந்த சாயல்லே வருமா எப்படி?
கதைக்கலாம்.
இல்ல, புது புதுசா ட்ரை பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு அது எல்லாரு கூடயுமே கனெக்ட் ஆகுற மாதிரியான படங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இல்லை போமா.
ஆஹ் எல்லாத்தையும் தாண்டி நல்ல படம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது இந்த படம் பண்ணும்போது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அதான் எனக்கு தோணுது.
மேடம், இன்னைக்கு வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சு ஒரு ஒரு கோஷத்தை எழுப்புறாங்க. அஹ் ரோஹித் சர்மா கூட சொல்லியிருக்கிறாரு. நீங்க திரையுலகத்துல மிக பிரபலமான ஒரு நபர், என்ன நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? உங்களுடைய உணர்வு என்னவா இருக்கு?
You support Indian army.
சரி, Hundred percent.
Support Indian army. Ah okay.
ஆமாம், என்னோட சப்போர்ட் இருக்கு Indian ஆர்மிக்கு.
Indian
இல்ல, சரியானதானா இந்த நிலை? சரிதானா? இது தொடர் ஒரு போர் வேணுமா? எப்படி ஃபீல் பண்றீங்க?
போர்.
ஆமா,
நாங்கள் படத்தை பற்றி பேச வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
படத்தை பத்தி.
ஓகே, தேங்க்யூங்க, thank you, thank you.
Thank you mister. Thank you.
நான்